அவரும் அவருடைய நண்பரும் திருவாரூர் குளத்துல வந்து ஒரு தடவை நீந்தி அடுத்த கரைக்கு போகலான்னு அவருடைய இளமை காலத்துல திட்டமிடும்போது பாதி தூரத்துக்கு போனோடனே அவர் நண்பர் சொன்னாராம், இதுக்கு மேல நம்மளால நீந்த முடியாது, ரொம்ப தூரம் போகணும் போல இருக்கு, நம்ம திரும்பி போயிருவோம், வந்த பாதையிலே திரும்பி போயிடலாம், இந்த கரைக்கே போயிடலாம் போது கலைஞர் சொன்னாராம், இப்படி திரும்பி போறதுக்கு ஒரு நம்மளுக்கு வந்து நாம இந்த பக்கம் போறதுக்கு ஒரு நேரம், எனர்ஜி எல்லாமே தேவை, அதை போட்டு முன்கிட்டு போனோம்னா கரையை கடந்துட்டோம்னாவது நமக்கு இருக்கும் அப்படின்னு சொன்னாராம். அப்படிதான் அந்த குளத்தை வந்து அவர்கள் கடந்தார்களாம். ஒவ்வொரு முறையும் எனக்கு வரக்கூடிய தடங்கல்கள், சவால்கள் எல்லாவற்றையும் நாம இப்படி கலைஞர் சொன்ன அதை வந்து நான் மனசுக்குள்ள ஏத்திக்கிட்டு இந்த பக்கம் திரும்பி வர்றதை விட முன்னாடி போய் நாம அதை வந்து எதிர்நீச்சல் போட்டு போய் அந்த கரையை கடந்துட்டோங்கிற பேராவது வாங்கலாமே, ஒரு சாதிச்ச ஒரு திருப்தியாவது இருக்குமே அப்படின்னு பலமுறை என்னுடைய சொந்த வாழ்க்கையில, என்னுடைய ஊடக பணியில, பத்திரிகை வாழ்க்கையில நான் அதை பொருத்தி பார்த்தது உண்டு.